Hello friends, வணக்கம். Welcome back to my channel. நாங்கள் இருக்கிறது Africa உகாண்டாங்க. இன்றைக்கி எங்கே போயிட்டுருக்கோம்னு பார்த்தீங்கன்னா ntinda Saibaba கோயிலுக்கு தான் போயிட்டுருக்கோம். இன்றைக்கி சூப்பரான ஒரு இன்ட்ரெஸ்டிங் வீடியோ தான் உங்கள் கூட நான் ஷேர் பண்ணிக்க போகிறேன். யாருக்குமே இந்த ஒரு தரிசனம் கிடைக்காது. நம்ம ஷிரடி சாய்பாபா பயன்படுத்திய ஆடை, பாபா பயன்படுத்திய பாதுகை, பாபா பயன்படுத்திய நாணயம் எல்லாமே ஷிரடியிலேருந்து எடுத்துகிட்டு வந்திருக்காங்க. யார் எடுத்துகிட்டு வந்திருக்காங்கன்னு பார்த்தீங்கன்னா, பாபாவோட காலத்தில் பாபாவோட கடைசி வரைக்கும் வாழ்ந்தவர் தான் வந்து பார்த்திங்கன்னா மகல்சாபதி. ஸோ அவரோட ஜென்ரேஷன் தான் இங்கே எடுத்துகிட்டு வந்திருக்காங்க. ஷிரடியில் உள்ள கண்டோபா கோயிலோட பூசாரி மகல்சாபதி. சாய்பாபா ஷிரடிக்கு ரெண்டாவது முறையாக வந்தபோது மகல்சாபதி ஐயா தான் ஆவோ சாயின்னு பாபாவை கூப்பிட்டாராம். அன்னையிலிருந்து தான் பாபாவுக்கு சாய்பாபாங்கிற பேர் வந்ததா சொல்கிறாங்க. ஷிரடியில் துவாரகாமாயில பாபா வந்து 3 நாளைக்கு சமாதி நிலைக்கு போயிட்டு திரும்பி வர வரைக்கும் கிட்டத்தட்ட 72 மணி நேரம் பாபாவோட உடலை தன்னோட மடியிலேயே வச்சிருந்தாங்க இந்த மகல்சாபதி ஐயாங்கிறவங்க. ஊர்ல உள்ள எல்லாருமே வந்து சொல்றாங்க பாபா இறந்துட்டாங்கன்னு. ஆனா வந்து மகல்சாபதி ஐயா கேட்கவே இல்லை. கண்டிப்பா பாபா திரும்பி வருவாரு அப்படின்னு சொல்லி 3 நாள் தன்னோட மடியிலே வச்சிருந்ததா நம்ம சாய் சச்சரிதத்துல படிச்சிருப்போம். அதுக்கப்புறம் 3 நாள் கழிச்சு பாபாவோட உடலுக்கு உயிர் வந்து பாபா நம்ம கூட வாழ்ந்து நிறைய அற்புதங்கள் நடத்தி கொடுத்தாங்க. சாதாரணமா வியாழக்கிழமை அன்னைக்கு பாபா கோயில்ல ஓரளவுக்கு கூட்டம் வரும். ஆனா இன்னைக்கு வந்து உகாண்டால இருக்க எல்லா மக்களுமே வந்திருந்தாங்க. நல்ல கூட்டமா இருந்துச்சுங்க. ஷீரடிக்கு போனா கூட இந்த மாதிரி ஒரு அற்புதம்லாம் நடக்குமாங்கிறதெல்லாம் எனக்கு தெரியல. இவங்க தான் வந்து பாத்தீங்கன்னா மகல்சாபதி ஐயா. பாபா ஷீரடிக்கு ரெண்டாவது முறை வரும்போது ஆவோ சாயின்னு அழைச்சவங்க. மகல்சாபதி ஐயாவோட பையன் மார்த்தாண்ட் மகல்சாபதி, அவங்களோட பையன் மனோகர் மார்த்தாண்ட் நக்ரே, அவங்களோட பையன் சந்தீப் நக்ரே. ஸோ இவங்க கிட்ட தான் இப்ப பாபா பயன்படுத்திய ஆடை, பாபா பயன்படுத்திய பாதம், பாபா மகல்சாபதி ஐயாவுக்கு கொடுத்த காயின்ஸ் எல்லாமே அவங்க வந்து தலைமுறை தலைமுறையா பாதுகாத்துட்டு வராங்க. உண்மையாவே ஷிரடியிலேருந்து பாபாவே நமக்காக வந்திருக்காரு அப்படிங்கிறது தான் நான் பிலீவ் பண்றேன். பாபா நினைச்சா மட்டும்தான் பாபாவை யார் வழிபாடு செய்யணுங்கிறத பாபா தான் தீர்மானிக்கணும். பாபா பயன்படுத்திய ஆடை, பாபா பயன்படுத்திய பாதுகை, பாபா பயன்படுத்திய நாணயம் இதெல்லாம் வந்து ஷிரடி போனால் கூட நம்மளால தொட்டு பார்க்க முடியாது. இங்கே உகாண்டாவுக்கு வந்திருக்கு அப்படிங்கிறப்ப அந்த சான்ஸை நாங்கள் விடவே கூடாதுன்னு போய் கோயிலில் போய் உட்காந்துட்டோம். கொஞ்ச நேரம் கோயிலில் போய் உட்காந்துட்டு பாபாவோட பயன்படுத்திய ஆடைகள் எல்லாம் தொட்டு பார்த்துட்டு அது ஒரு மாதிரி ஃபீலாக இருந்தது, சொல்லவே முடியல. அந்த அளவுக்கு எனக்கு ஒரு மாதிரி வைபாக இருந்துச்சு. ரொம்ப சந்தோஷமாக இருந்தது. ஸோ நாங்கள் வந்து பூஜை ஆரம்பிக்கிறதுக்கு முன்னாடியே வந்துட்டோம். ஸோ இதுக்கப்புறம் தான் வந்து பார்த்தீங்கன்னா கூட்டம் அதிகமாக வந்தது. நான் வந்து எப்பொழுதுமே வியாழக்கிழமை அங்கே பாபா கோயிலுக்கு வர்றது பழக்கம். இப்போ கொஞ்ச நாளாக வர முடியல. ஏன்னா பையன் வந்து 10th படிக்கிறான். அவனை விட்டுட்டு தனியாக வர்றது எனக்கு மனசு சரியில்லை. இன்னைக்கு வந்து பாபா கிட்ட ஆசீர்வாதம் வாங்கணும் அப்படிங்கிறதுக்காக பையன் நான் எல்லாருமே வந்திருந்தோம் கோயிலுக்கு. கரெக்டாக நாங்கள் கோயிலுக்கு உள்ளே என்டர் ஆகுறப்ப தான் வந்து பார்த்திங்கன்னா பாபாவோட பாதம் எல்லாமே வந்ததுங்க. பயங்கர போலீஸ் ஃபோர்ஸோட பாதுகாப்போட ஒரு பெரிய விஐபி வந்தால் எந்த அளவுக்கு மரியாதை கொடுப்பாங்களோ அந்த அளவுக்கு வந்து பாபாவோட பயன்படுத்திய பொருளுக்கும் கொடுத்துருந்தாங்க. உண்மையிலே பாபா வந்து தொட்டு பார்க்கும்போது பாபான்னு தான் வருது எனக்கு. பாபாவோட துணிமணிகளை தொட்டு பார்க்கும்போது பாபாவே எனக்கு ஆசீர்வாதம் பண்ண மாதிரி இருந்தது. நிறைய சான்ஸ் கொடுத்தாங்க. வந்த எல்லாருமே வந்து பார்த்திங்கன்னா பாபாவோட துணிமணியை தொட்டு பார்க்குறதா இருக்கட்டும், பக்கத்தில் நின்று ஃபோட்டோ எடுக்கிறதா இருக்கட்டும், பக்கத்தில் நின்று ஆசீர்வாதம் வாங்கிட்டு மகள்சாபதி ஐயாவோட கடைசி கிராண்ட்சன் அவங்க கூட நின்று ஃபோட்டோ எடுத்தது. உண்மையிலே இது வந்து பெரிய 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 பிளெஸ்ஸிங்ஸ் தான் நமக்கு. உகாண்டாவில் இருக்க எல்லாருக்குமே இது ஒரு பெரிய பிளெஸ்ஸிங்ஸுங்க. ஸோ இதுதான் ntinda பாபா கோயில். எங்கள் வீட்லேருந்து ஜஸ்ட்டு 10 மினிட்ஸ் தாங்க இந்த கோயில். உண்மையிலே ரொம்ப சந்தோஷம் இந்த வீடியோவை நான் உங்க கூட ஷேர் பண்ணிக்கிறதுல. பாபா துணி வந்து பார்த்திங்கன்னா ஃபஸ்ட்டு ஃபோல்ட் பண்ணி தான் வச்சுருந்தாங்க. அதுக்கப்புறம் ஹேங் பண்ணி மாட்டி விட்டதுக்கப்புறம் எனக்கு என்னமோ அங்கே பாபா நிற்கிற மாதிரியே ஒரு ஃபீலு, சொல்ல முடியல எனக்கு. இப்போ இந்த வீடியோவே என்னால் பேச முடியல, அந்த அளவுக்கு எனக்கு கண்ணுலேருந்து தண்ணி வந்துட்டே இருக்கு. உண்மையிலே ரொம்ப ரொம்ப சந்தோஷம். பாபா வந்து அவர் நினச்சா நீங்கள் எத்தனை கடலுக்கு அப்பால நீங்கள் இருந்தாலும் அவர் உங்களை ஆசீர்வாதம் பண்ணணும்னு முடிவு பண்ணிட்டாருன்னா கண்டிப்பாக நீங்கள் எங்கே இருந்தாலும் நீங்கள் இருக்கிற இடத்துக்கு உங்களை தேடி வருவார் பாபா. ஸோ இது சத்தியமான வாக்கு. நீங்கள் சாய் சச்சரிதத்தில் அத்தியாயம் 15ல் நீங்கள் கடைசி அந்த ஒரு பேராகிராஃப் கொடுத்துருப்பாங்க, அதை நீங்கள் படித்து பாருங்கள். எப்பொழுதுமே நீங்கள் சாய் சச்சரிதம் படிக்கிறப்ப அந்த அத்தியாயம் 15 படிச்சுட்டு அதுக்கப்புறம் நீங்கள் புக்கை மூடுங்க. ஏன்னா அதில் ஒரு முக்கியமான ஒரு விஷயம் சொல்லியிருப்பார் பாபா. நீங்கள் 7 கடலுக்கு அப்பால இருந்தாலும் நான் வந்து ஒரு சிட்டுக்குருவி மாதிரி உங்களால் ஈர்க்கப்படுவேன், நீங்கள் கூப்பிட்டா நான் வருவேன், நீங்கள் எங்கேருந்து அழைச்சாலும் நான் ஓடி வருவேன் அப்படிம்பாரு. நம்ம உகாண்டால இருந்து பாபான்னு மனசை இறங்கி ஒரு சொட்டு கண்ணீர் விட்டாலும் நான் உனக்காக இருக்கேன் அப்படின்னு சொல்லிட்டு ஷீரடியிலேருந்து பாபா வந்த மாதிரி எனக்கு ஃபீல் ஆச்சு. எத்தனை பேருக்கு இந்த மாதிரி ஃபீல் ஆகுதுன்னு சொல்லுங்க. உண்மையிலே இந்த வீடியோ நான் போடுறது எனக்கு ரொம்ப ரொம்ப சந்தோஷமா நான் போடுறேன் இந்த வீடியோவை. பாபா கோயில் வந்து இப்போ கட்டிட்டு இருக்காங்க. நல்ல பெரிய கோயில் தாங்க பாபா கோயில். இங்கே ஷீரடியில் எப்படி துணி இருக்குது அதே மாதிரி இங்கே பாபா கோயில்லையும் துணிங்கிற ஒரு இது இருக்குங்க. இங்கேருந்து வர விபூதியை நமக்கு பிரசாதமாக கொடுப்பாங்க. கோயிலோட சுற்று பிரகாரத்தில் பாபாவுக்கு ரைட் சைடில் வந்து பார்த்திங்கன்னா ஒரு லைப்ரரி இருக்கும். நம்ம அங்கே உட்காந்து கூட புக்கு பாராயணம் பண்ணுறது எல்லாமே படிச்சுக்கலாம். இங்கே வந்து அப்படியே ரொம்ப சைலண்ட்டாக இருக்கும் இந்த ஒரு பிளேஸ் மட்டும். பக்கத்துலேயே வந்து பார்த்திங்கன்னா துணி இருக்குது. எப்பொழுதுமே பாபா கோயிலுக்கு வரும்போது பாபா கோயில் எங்கெல்லாம் இருக்கோ அங்கெல்லாம் கண்டிப்பாக துணிங்கிற ஒரு விஷயம் இருக்கும். பாபா வந்து ஷீரடியில் அவர் வாழ்ந்த காலகட்டத்தில் துணிங்கிற ஒரு விஷயத்த அவர் தான் வந்து ஸ்டார்ட் பண்ணி வச்சாரு. இன்னைக்கு வரைக்கும் அந்த துணியிலேருந்து கிடைக்கக்கூடிய விபூதியை தான் பிரசாதமாக மக்களுக்கு விநியோகம் பண்ணிட்டு இருக்காங்க. இங்கே kampala ல இருக்க ntinda Baba கோயில் நல்ல பெரிய பாபா கோயிலுங்க. ஒவ்வொரு தேர்ஸ்டே அன்னைக்கும் வந்து நல்ல கூட்டமாகவும் இருக்கும். பிரசாதமும் வந்து பார்த்திங்கன்னா நைட்டு வந்து விநியோகம் பண்ணுவாங்க. இங்கே வந்து ஒரு பிடி சாதத்தை கூட யாருமே வேஸ்ட் பண்ணக்கூடாது. ஸோ அந்த மாதிரி குழந்தைங்க வந்து அந்த அளவுக்கு ரூல்ஸு ஃபாலோ பண்ணுறாங்க. இங்கே கோயிலுக்கு ரெகுலராக வரவங்க யாருமே ஃபுட்டு வேஸ்ட் பண்ண மாட்டாங்க. இப்போ நீங்கள் பார்த்துட்ருக்கிறது பாபா கோயிலோட சுற்றுப்பிரகாரம். ரொம்ப சூப்பராக இருக்குங்க. நாங்கள் வந்து ஒரு 3 தடவை கோயிலை சுற்றிட்டு சாமி கும்பிட்டுட்டு பாபா கிட்ட ஆசீர்வாதம் வாங்கிட்டு கிளம்பிட்டோம். என்னால் ஃபுல்லாக இருந்து வீடியோ எடுக்க முடியல. என்னோடய ஃப்ரெண்டோட ஹஸ்பண்ட் தான் எனக்கு வீடியோ எடுத்து கம்ப்ளீட் பண்ணி எனக்கு அனுப்பி விட்டாங்க. உண்மையிலேயே ரொம்ப ரொம்ப thanks அண்ணா. இங்கே பாபா கோயில் வந்து பார்த்திங்கன்னா 2 தளமாக இருக்கும். கீழே வந்து பார்த்திங்கன்னா சாப்பாடு சாப்பிட்ற கூடம் இருக்கும். மேலே வந்து பார்த்திங்கன்னா பாபாவுக்கான கோயில் இருக்கும். என்ட்ரன்ஸ்லேயே வந்து துளசி மாடம் இருக்கும். 2 பக்கமும் கீழே இறங்கி ஏறுற மாதிரி ஸ்டெப்ஸ் வச்சுருப்பாங்க. ஸோ இதுதான் பாபாவோட கோயில். இப்போ ஆரத்தி வந்து நடந்துக்கிட்டு இருக்கு. பாட்டு பாடிக்கிட்டு இருக்காங்க. பாட்டு பாடி முடிச்சுட்டு கடைசியாக வந்து ஆரத்தி எடுப்பாங்க. கற்பூர ஆரத்தி எடுப்பாங்க. சேஜ ஆரத்தி முடிச்சதுக்கப்புறம் சாமி கும்பிட்டுட்டு ஆசீர்வாதம் வாங்கிட்டு எல்லாரும் சாப்பிட போயிடுவாங்க. ஸோ இப்படி தான் ஒவ்வொரு தேர்ஸ்டேவும் இங்கே நடக்கும். நீங்கள் kampala ல இருந்தீங்கன்னா கண்டிப்பாக ntindaல இருக்க பாபா கோயிலுக்கு வந்து பாபாவோட ஆசீர்வாதம் வாங்கிட்டு போங்க. ரொம்ப ரொம்ப பவர்ஃபுல்லான கடவுள். நீங்கள் 48 நாள் ஒரு வேண்டுதலை வேண்டிட்டு நீங்கள் வந்து ஒரு ஆரத்தியில் கலந்துக்கோங்க. மத்தியான ஆரத்தி அப்படி இல்லைன்னா மாலை ஆரத்தியில் நீங்கள் கலந்துக்கிட்டீங்கன்னா நீங்கள் வேண்டினது கண்டிப்பாக நடக்குங்கிறது இந்த கோயிலோட ஐதீகம். எங்களுக்கு நடந்திருக்கு. நீங்கள் பிலீவ் பண்ணணும்னா பிலீவ் பண்ணலாம்.
Done by Sri Anilji and Rambabuji. So they will do the Karpura Arati. After that, we shall have Sej Arati. Sej Arati we are having three. So everyone will get the chance. 18 minutes is there. Everyone please do the Sej Arati, then have Mahaprasad.
Sayeeshwara Jaya మంగళము శివ సాయీశ్వర శివ శివాని రూప మంగళము దేవాది దేవ మంగళము అంతర్యామి మంగళము సర్వాంతర్యామి మంగళము బ్రహ్మ విష్ణువులు కొలిచిన.
எந்த அளவுக்கு கூட்டமாக இருக்குன்னு பார்த்தீங்களா? வந்த எல்லாருமே வந்து பார்த்தீங்கன்னா ஆரத்தி எடுத்துட்டு பாபா கிட்ட போய் ஆசீர்வாதம் வாங்கிட்டு பாபா பயன்படுத்திய ஆடை, நாணயம், காயின்ஸ் எல்லாத்தையும் தொட்டு பார்த்து அவங்க ஜென்ரேஷன் கூட நின்று ஃபோட்டோ எடுத்துட்டு அதுக்கப்புறம் தான் எல்லாருமே வீட்டுக்கு போனாங்க. இதுக்கு முன்னாடி பாபாவோட சிலை வந்து சின்னதாக இருந்து கீழே தான் வச்சுருந்தாங்க. இப்போ வந்து இது வந்து சாப்பாட்டு கூடமாக ஆக்கிட்டாங்க. பிரசாதம்லாம் இங்கே தான் விநியோகம் பண்ணுவாங்க. பாபாவோட சிலை கூட ஷிரடியிலேருந்து தான் வந்திருந்ததுங்க. கிட்டத்தட்ட 1.5 வருஷம் ஆச்சு பாபா வந்து ஷிரடியிலேருந்து வந்து. ஸோ பாபாவோட சிலை வந்ததுக்கப்புறம் எங்களுக்கு ஃபுல்லாகவே ஒரு பாபாவோட பிளஸ்ஸிங்ஸ் தான். பாபாவோட அனுமதி இல்லாமல் எதுவுமே நடக்காது. அது பாபாவை நம்புறவங்களுக்கு மட்டும்தான் அது தெரியும். உண்மையாகவே நாங்கள் ரொம்ப சந்தோஷமாக நிம்மதியாக வீட்டுக்கு போயிட்டுருக்கோம். ஏன்னா பாபாவை நாங்கள் தொட்டு பார்த்து அவர்கிட்ட ஆசீர்வாதம் வாங்கிட்டு அந்த ஒரு நிம்மதியில் நாங்கள் வீட்டுக்கு போயிட்டுருக்கோம். உண்மையிலே உங்களுக்கு இந்த வீடியோ பிடிச்சிருக்கும்னு நினைக்கிறேன். பிடிச்சிருந்தா லைக் பண்ணிவிட்டு உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலிக்கு ஷேர் பண்ணுங்கள். நெக்ஸ்ட் ஒரு சூப்பரான ஒரு வீடியோவில் பார்க்கலாம். Bye friends.